பிரித்தானியாவில் நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ஈழத்தமிழ் பெண் வேட்பாளர்கள் இருவர் போட்டியிடுகின்றமை குறித்து உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெறவுள்ள தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய கட்சியாக தொழிற்கட்சி உள்ளதாகவும் கருத்து கணிப்புகள் உள்ளன. இந்நிலையில் குறித்த கட்சியின் சார்பாக இரண்டு ஈழத்தமிழ் பெண்கள் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பான நிகழ்வு சரித்திரம் படைப்போம் எனும் தொனிப்பொருளில் லண்டனில் பிரபலமான நட்சத்திரா மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழ்ஸ் போர் லேபர் அமைப்பு சார்பாக சென் கந்தையாவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பெருமளவு மக்கள் பங்கேற்றனர். நடைபெறவுள்ள பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் முதல் தடவையாக கிருஷ்ணி ரேஷகரோன் மற்றும் உமா குமரன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். தொழிற்கட்சி சார்பாக சட்டன் மற்றும் ஜியாம் பகுதியில் போட்டியிடவுள்ள கிருஷ்ணி ரேஷகரோனுக்கு முழுமையான ஆதரவை வழங்க பிரித்தானியா வாழ் தமிழர்கள் ஒன்றிணைந்து முன் வந்துள்ளனர். இரண்டு ஈழத்தமிழ் பெண்களுக்கும் தமிழர்கள் சார்பில் அதிகளவிலான வாக்குகள் செலுத்தப்பட்டால் பிரித்தானிய பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கான பலம் அதிகரிக்கும். பிரித்தானியாவில் வாழும் அனைத்து தமிழ் மக்களும் தமது வாக்குகளை தவறாது சரியாக பயன்படுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்து கிருஷ்ணி கருத்து வெளியிடுகையில், பிரித்தானியா வாழ் தமிழ் மக்களிடம் மிகுந்த அன்பை பெற்றுள்ளேன். பலர் நேரடியாக பாராட்டுவதுடன் நன்கொடைகளையும் வழங்கியுள்ளனர். நான் இந்த தமிழ் சமூகத்தை சேர்ந்தவள் என்று சொல்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். நீங்கள் எந்த அரசியல் பக்கமாக இருந்தாலும் ஒன்றுபட்டு செயற்படுங்கள். தேர்தல் நடைபெற சில வாரங்கள் மட்டுமே உள்ளன. அதிகளவில் பிரச்சார பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பிரித்தானியாவில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் வாழ்கின்றனர். இவ்வாறான பின்னணியில் இந்த பாராளுமன்றத்துக்கு ஒரு தமிழ் பிரதிநிதி அவசியமாக உள்ளார். எங்களில் இருவர் தேர்ந்தெடுக்கப்படுவோம். வெற்றி பெற்றால் தமிழ் மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார்.